ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். தய உள்ளம் கொண்ட நம்மவர்களுக்கு வந்தனம். அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை தஞ்சாவூர் ஏழாம் ஆண்டு நித்திய அன்னவரைய தொடக்க விழா வருகிற இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை நடைபெற உள்ளது. அன்று சபை நிறுவனர் தயவுமிகு பு சவுந்தரராஜன் ஐயா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நிதி உதவியுடன் ஜிவகாருண்ய ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டு அகவல் விளக்க உரை வெளியாக உள்ளது. தயவுடன் கூடிய நம்மவர் உரை வேண்டின் எண்பத்தி ரெண்டு இருபது தொண்ணூற்றி ஒம்பது முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் மு வாட்ஸ்அப்பில் தங்கள் முகவரி அனுப்பி அகவல் சலுகை விலை கட்டணம் ரூபாய் ஐநூறை ஜிபேயில் எண்பத்தி ரெண்டு இருபது தொண்ணூற்றி ஒம்பது முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது என்ற எண்ணுக்கு அனுப்பினால் அகவல் உரை இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தஞ்சி வெளியான பின் கொரியரில் தங்களுக்கு அனுப்பி அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் அனுப்பும் பணம் நித்திய அன்னதானத்திற்கு தங்கள் பெயரில் உரிய ரசீது போட்டு அகவல் விளக்க உரையுடன் அனுப்பி வைக்கப்படும். தயவுடன் சிற்றடியேன். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் பதினாலாவது பாடலில் காரியையீர் எல்லீரும் காண வம்மின் எனது கணவர் அழகினை என்றேன் அதனாலோ அன்றி ஏரிவாக திருவுருவை எழுத முடியாதே என்று சொன்னேன் இதனாலோ எதனாலோ அறியேன். காரிவா குழல் சேர கடுந்தெடுத்தால் பாங்கி கண்பொறுத்து வளர்த்தவளும் புண்பொறுத்தால் உளத்தே நேரிவாக பெண்கள் மொழிப்போர் இகவாதொடுத்தல் நிறுத்த நடராயர் திருக்கருத்தை அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்.
காரிகையீர் எல்லோரும் காண வம்மின் எனது கணவர் அழகினை என்றேன். பரமாசாக சொர்பராகிய இயற்கை உண்மை தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவனை எல்லா ஆன்மாக்களும் அவரை சேர்ந்தால் பேரின்ப வாழ்வு என்று கணவர் அழகு ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் உடைய அவருடைய அழகினை எல்லா ஆன்மாவும் இப்போது ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் பேராற்றல் பெற்று பேராற்றலும் பெருஞ்சோதியாகிய அருள் ஒளி கலக்கணும். நம் ஐயா கண்டார், கனிந்தார், கலந்தார். அதனால் உறுதியாக எல்லா ஆன்மாவும் அவரை காணலாம் என்றேன். நம் ஐயா மெய்யருள் வியப்பில் அண்ட கோடி முழுதும் காணும் கண்கள் எய்தியே அறிந்தேன் அங்கை கனி போல அவற்றில் உள்ள செய்தியே என்கின்றார். அதனால்தான் உறுதியாக எல்லா ஆன்மாவும் அவர் அழகை காணலாம் என்று கூறுகிறார். ஏரிவாக திருவுருவை எழுத முடியுமா? ஒப்பில்லாத என்றும் நிலைத்த உண்மை கடவுளை நம் ஐயா கண்டேன், கனிந்தேன், கலந்து கொண்டேன் என்று உறுதிபட கூறுகிறார். யாரும் காணாத ஒன்றை, யாரும் காணாத அந்த ஒன்று இறை அக அனுபவம். இதை ஜீவகாருண்யத்தால் பெற்றதை எழுத முடியாது என்று கூறியதனால் இதனாலோ எதனாலோ அறியேன். கரிவாக குழல் சேரா கருத்து எழுந்தால் பாங்கி கருமையான கருமையான கூந்தல் அவிழ்த்து விழ சினம் மிகுந்து என் அகி அருகிலிருந்து எழுந்து சென்றாள். இது புறம். அகத்தில் ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் மறந்து போனதால் அறியாமை என்ற கருமையான இருளில் மனம் போனபடி பல பக்கங்களில் செயல்பட்டு ஜீவதயவால் உள்ளொளி கூடணும். அவ்வாறு கூடாததால் வெறுப்பு அதிகமாகி வெறுப்பாகி மனமானது ஆன்மாவை விட்டு அகன்றால் அகன்றால் மனமாகிய தோழி கண் பொறுத்து வளர்த்தவளும் புண்பொறுத்தால் உள்ளத்தை. கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறியலாம், அறிய வேண்டும். இந்த ஆன்மா இந்த மனசு செயல்பட்டு இன்று அறியும் நாளை அறியும், அதற்கு காரணமான கண்ணீர்க்குரிய தயவு இன்று அல்லது நாளை வரும் என பொறுத்து பொறுத்து வளர்த்த தடையற்ற இயக்கமாகிய பேராற்றலாகிய சக்தி எனும் தாய் தன்னுடைய செயல்பாடாகிய மனம் ஆன்ம அறிவை கொண்டே அறியாதால் மனம் வெறுத்தாள். நேரிவாக பெண்கள் மொழிப்போர் இகவாய் எடுத்தார். ஒப்பற்ற மனமாகிய பெண்கள் ஆன்ம அறிவை கொண்டே ஜீவ ஜீவகாருண்யம் செய்த மனமாகிய பெண்கள் எல்லாம் இவளுடைய செயலை எண்ணி எண்ணி நகையாடினர். நிறுத்தர் என்றும் உள்ளவர், ஆன்மா என்றும் உள்ளது. நடராயரை அறிய மனம் ஜீவகாருண்யம் செய்து பேராற்றல் பெறாமல் பேராற்றல் பெறாமல் அவருடைய கருத்தை அறிய முடியாது என்கின்றார். ஆக மனம் ஆன்மாவை அறிய என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என வரிசைப்படுத்துகிறார் நம் ஐயா. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.